மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுவனுடைய ஆசை இதை பார்க்கின்ற கேட்கின்ற விருச்சிக ராசியில் இருக்கின்ற அனைவருக்குமே கிடைக்கணும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் 4 அனுஷம் கேட்டேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றியும் தோல்வியும் இன்பமும் துன்பமும் கலந்தது தான். ஆனாலும் கூட சந்தோஷமும் வரும்பொழுது நாம் சந்தோஷம் அடைகிறோம். அதே நேரத்தில் துன்பமும் துயரம் வரும்போது துவண்டு போகின்றோம். நாம் நினைப்பதெல்லாம் நடந்து விடுகின்றதா இல்லை. ஏதோ ஒரு சக்தி கண்ணுக்கு தெரியாமல் நம்மை ஆட்டுவிக்கின்றது. நம்ம எல்லாம் ஆட்டுவிக்கின்ற பொம்மை ஆட்டம் மாதிரி தான். ஆயினும் கூட இந்த மனித வாழ்வில் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது நம்முடைய முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, அதில் ஏற்படக்கூடிய தடுமாற்றமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று இருக்குது என்று யோசிக்க தோன்றுகின்றதில் நம்முடைய ஒவ்வொரு காலகட்டத்தையும் நான் கடந்து வந்தது கொண்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களும் நம்மை நகர்த்தி கொண்டு தான் இருக்கின்றன. அது குறிப்பாக சொல்ல போனோம்னா பலம் வாய்ந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி இப்போ வாழ்க்கையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பகுதி நம்ம கடந்து விட்டோம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் பகுதி சனி பகவானுடைய பாதிப்பிலிருந்து பலாபலனிலிருந்து நாம் தப்பித்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். அது இப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி தான், இல்லைன்னு சொல்லலை. 4ஆம் இடம் 10ஆம் பார்வை தான். இருந்தாலும் கூட சனியினுடைய எந்த பாதிப்பும் இல்லாமல் நம்மை காத்ததுன்னா காரணம் என்னன்னா ஏதோ ஒரு சக்திங்க, கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி சனி பகவானுடைய கர்ம பலனிலிருந்து நம்மை காத்து வந்திருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா நவ கிரகங்களும் நம்மை நகர்த்துகின்றது என்று சொன்னேன் அல்லவா. அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு கிரகம் தான் சூரியன். பிதுருகாரகன், ஆத்மகாரகன் என்னெல்லாம் சொல்கின்றோம் அல்லவா. அந்த சூரியனுடைய பயிற்சி குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட மற்ற கிரகங்களுடைய பயிற்சியில் இருந்து வரக்கூடிய நற்பலனோ கெடுபலனோ நம்மை காக்கின்ற ஒரு கவசம்தான். அந்த வகையில் பார்க்கும்போது சூரியன் பயிற்சியை நான் மாயன் மயனில் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். குறிப்பாக சொல்ல போனால் சூரியனுடைய பயிற்சி இந்த மாதம் 16/7/2024 மிதுனராசியில் இருந்து அவர் கடகராசிக்கு பயிற்சியாகின்றார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 15/8/2024 ஆகஸ்ட் வரைக்கும் சூரியனுடைய பயிற்சியினுடைய முழுமையான பலனை விருச்சிக ராசிக்கு பெறப்போகின்றார்கள். Maayan Mayam ஒரு ஆன்மீக பாலம் என்றே சொல்லுவேன். உங்களுக்கும் எனக்கும் கண்ணுக்கு தெரியாமல் எங்கோ இருந்து இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை மட்டுமல்ல, தைரியம் மட்டுமல்ல, ஒரு இறையருளும் முழுமையாக கிடைக்கணும். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. விருச்சிக ராசி எவ்வாறு இருக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி என்பதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
விருச்சிகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அர்த்தாசிரம சனியாக இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் தரக்கூடிய அந்த கெடுபலனை காக்கின்ற ஒரு கவசம் இன்னொரு கிரகமாக கூட இருக்கலாம், கர்மாவாக கூட இருக்கலாம். அந்த வகையில் நீங்கள் பட்ட பாட்டிற்கும் அனுபவித்த துன்பத்திற்கும் பிரச்சனைக்கும் ஒரு விடிவு கிடைக்கும் என்றே சொல்ல போகின்றேன். காரணம், இதுவரை வாழ்க்கையில் தடையை மட்டுமே சந்தித்து வந்த, பிரச்சனைகளை மட்டுமே சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி தரக்கூடிய ஒரு தருணம், நிம்மதியை நோக்கி நடைபெறுகின்ற ஒரு தருணம் அற்புதம் என்றே சொல்வேன். காரணம், சூரியன் மட்டும் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்து விட்டார் மற்ற கிரகங்களுடைய பாதிப்பு குறையும். அந்த பாதிப்புகள் சில நேரத்தில் இல்லாமலே போய்விடும். சனியும் சூரியனும் சேர்க்கை சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சனி சூரியனுடைய சேர்க்கை சோடி பிரசனத்தை நல்ல ஒரு மாற்றத்தை தரும். தந்தையால் பேரும் புகழும் பெற்றவர்களும், தந்தையினால் ஆதாயம் பெற்றவர்களும், தந்தையினால் இழந்ததை திரும்ப பெற்றவர்களும் அநேகம் பேருங்க. சிலருக்கெல்லாம் தந்தையே குருவாக, சிலரெல்லாம் தந்தையே தெய்வமாகலாம் இருந்து வழி நடத்தியிருக்கிறார்கள். அந்த வகையில் இதுவரை குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பம், பிரச்சனை, வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் சந்தித்த போராட்டங்களுக்கும் சரி, எத்தனையோ அவமானங்கள் இருந்து மீண்டு வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். யாரை நம்புவது, எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று கலங்கிய மனதிற்கு ஒரு ஆறுதல் தருகின்ற ஒரு மாதம் பயிற்சி இந்த சூரிய பயிற்சி. என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியினுடைய அதிபதினு பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சூரிய பயிற்சியில் செவ்வாய் உங்களுக்கு துணையாகவே இருக்கின்றார். புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால நல்லதை புரிந்து கெட்டதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையை செவ்வாய் தரப்போகின்றார். அதே நேரத்தில் கேதுவை பொறுத்தவரை லாபஸ்தானத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகின்றார். மனதில் ஒரு விரக்தி, ஒரு அனாதை போன்ற ஒரு உணர்வு, யாரு நமக்கு இருக்கா, எப்படி வெற்றியை நோக்கி நகரப்போகிறோம் என்று கவலை கண்ணீர் சிந்திய உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை இந்த சூரியன் தரப்போகின்றார். பிதுர்காரகன், ஆத்மகாரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன் ஒருவனே உங்களை காத்து ரட்சிக்கின்ற ஒரு ரட்சகனாக இருப்பார். அதே நேரத்தில் சூரியனும் களத்திரகாரகன் சுக்கிரனும் சாதகமாக இருக்கிறதுனால ஒரு சூழ்நிலையில தான் இந்த சூரிய பெயர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. பொறுமையும் நிதானமும் உங்களை காத்து நிற்கும். என்னை கேது பகவானை பொறுத்த வரைக்கும் ஞானகாரகன் சொன்னா இல்லையா, நிறைய அனுபவங்களை பாடகமாக பெற்றிருக்கீங்க. இனி உங்க வாழ்க்கையில வெற்றி வெற்றி தான். ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கணும், நல்ல வாய்ப்பு கிடைக்கணும். இதுவரை நல்ல சந்தர்ப்பமும் வாய்ப்பு கிடைத்தாலும் பயன்படாத ஒரு சூழ்நிலையில நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகின்ற சூழ்நிலையை ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு தரப்போகின்றார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான கிரகம் என்றே சொல்லுவேன் குரு. குரு இதுவரை உங்களை பார்க்காத ஒரு நிலையில குரு பகவானுடைய பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். குரு பார்க்க கோடி நன்மை என்பது போல குருவின் அருணால் சொன்ன வார்த்தையை காப்பாற்றும். அது ஒன்று போதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கொடுத்த வாக்கை காப்பாற்றுகின்ற ஒரு நல்ல நிலை. ராகுவை மட்டுமே சங்கடம் தரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால மனம் அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்கின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் நிதானமாக இருந்தால் போதும். மனதை மட்டும் கட்டுக்குள் வைத்துக் கொள்வீர்களானால் வெற்றி உங்களுக்கு தான். இதுவரைக்கும் திருமணம் தடைபட்டு போய் திருமணம் பிரச்சனையாக இருந்தால் அந்த திருமணம் காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் நல்ல முறையில் நடப்பதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். குழம்பிய நிலையில் கலங்கிய நிலையில் இருக்கின்ற விருச்சிக ராசி இருக்கின்ற பெண்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் இந்த சூரிய பெயர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் குடும்ப ரகசியங்களை வெளியே பகிர வேண்டாம், அது மட்டும் இருந்தாலே போதும். குறிப்பாக சொல்ல போனால் ஒரு நிகழ்வை சொல்லுங்க. இந்த சூரிய பெயர்ச்சியில் ஒன்னே ஒன்று சொல்ல போகிறேன், இதை மட்டும் செய்து பாருங்கள், இதை மட்டும் செய்து விடுங்கள். அவ்வாறு செய்து விடுகின்றனால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு மட்டுமல்ல, கடந்த காலத்தினுடைய துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் சரி, எதிர்காலத்தினுடைய ஒரு பயம், ஒரு மனிதனுக்கு பயம் வரக்கூடாது. அந்த பயம் எதில் வரக்கூடாது? குடும்பத்தில் வரக்கூடாது, தொழிலில் வரக்கூடாது. அந்த ரெண்டு பயன்களும் இல்லாமல் செய்வதற்கான ஒரு எளிமையான ஒரு நிகழ்வு, அதைத்தான் இந்த சோழி பிரசனத்தில் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு நிகழ்வுங்க ஐயா, இதை நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இதை பார்க்குறீங்களா இல்லையா, இது கூட அந்த பித்திருக்களுடைய ஆசைன்னு சொல்லுவேன். ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஆடி அமாவாசை வருது. என்னுடைய அனுபவத்தில் ஒரு அற்புதமான கணவன் மனைவி ரெண்டு பேரையும் என்னை வந்து சந்திக்க வராங்க. சாமி, எங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, ஒருவர் ஒருவர் காதலித்தே திருமணம் செய்து கொண்டோம். அந்த காதல் திருமணம் கூட பெரியவங்களால் தான் நடத்தி வைக்கப்பட்டது. ஆனாலும் தினம் தினம் போராட்டம், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு, கோடிக்கணக்கில் சொத்து இருந்தாலும் எல்லாத்தையும் இழந்து கைகட்டி நிற்கின்ற ஒரு நிலை. இதற்கெல்லாம் காரணம் என்று அவர்கள் கேட்டிய பொழுது நான் அவர்கள் ஜாதகத்தை பார்த்து சோழி பிரசனை பார்த்தபோது பளிச்சுன்னு ஒன்று மின்னல் மாதிரி ஒன்று தோணுச்சு. இந்த பரிகாரத்தை செய்து பாருங்களேன் என்று கூறிய பொழுது 1000 பரிகாரங்கள் செய்து விட்டேன் சாமி, நாங்கள் செல்லாத ஆலயம் கிடையாது, இதுல எல்லாம் நம்பிக்கை வர வர குறைந்து கொண்டே வருகின்றது கூறிய பொழுது கவலைப்படாதீங்க, ஒரு குரு மேல ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, எந்த நம்பிக்கையில எங்களை பார்க்க வந்தீங்க, இதை மட்டும் செய்யுங்கள். விருச்சிக ராசி உனக்கு என்ன ராசின்னு கேட்கும்பொழுது இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவரு விருச்சிக ராசி, அந்த அவருடைய துணைவியாரோ விருச்சிக லக்னம். ஆக ராசியும் லக்னமும் விருச்சிகமாக அமைந்து விட்டது. அந்த நிலையில நான் சொல்வதை செய்து பாருங்களேன் என்று சொல்லி, சரி சொல்லுங்க என்று அலட்சியமாக வேண்டா வெறுப்பாக கேட்டார்கள். அதை அவர்கள் முகபாவனையே காட்டியது. இருந்தாலும் சொன்னேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 நாளில் பார்த்தீங்கன்னா அந்த ஆடி அமாவாசைன்னு ஒன்று வருகிறது. பித்திருக்களுக்கு செய்யக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, இந்த ஆடி அமாவாசையை மட்டும் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய இந்த தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. ஒன்று தில தர்ப்பணம்னு சொல்லலாம். அதை நீங்கள் செய்து பாருங்களேன் என்று கூறிய பொழுது, ஆமாசாமி, என்னுடைய அப்பா துர்மரணம் ஆகிவிட்டார், இவர் ஒரு நாள் கூட அந்த இதை செய்யலை என்று கூறிய பொழுது அவர்கள் ஆமாம் இருக்கலாமே என்று கூறினார். அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவருடைய ஆசி வேணும். அதுதான் சூரியன். அந்த சூரியன் யாரு? பிதுர்காரகன், ஆத்மகாரகன்லாம் சொல்றான்ல, அந்த சூரியனுடைய அருளை பெற வேண்டும். அதுக்கு நாங்கள் என்ன சாமி செய்யணும் கேட்டால் ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசைக்கு ஒரு சிறப்பு உண்டு. தை அமாவாசை ஒவ்வொரு அமாவாசைக்கும் சிறப்பாக இருந்தாலும் கூட இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பெறுவதற்கும் சாப பாவங்கள் எல்லாம் ஒரு தோஷத்தின் காரணமாக வருது. உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு துர்மரணம் ஆகியிருக்கலாம், ஒரு சாபம் இருக்கலாம், தோஷம் இருக்கலாம், இதை செய்து பாருங்கள் என்று கூறினேன். அற்புதமாக அந்த ஆடி அமாவாசையில எதுவும் முடியாத ஒரு நிலையில ஒரு கையளவு திராட்சை பழத்தை காகத்துக்கு வைத்து பாருங்கள். ஏன்னா கர்மாவின் கர்த்தா சனி பகவான். இந்த அமாவாசைக்கும் சனி பகவானுக்கும் தொடர்பு உண்டு. அந்த வகையில் இதை செய்து பாருங்கள் என்று கூறினேன். அந்த நிகழ்வு அதோடு மறைந்தது. ஒரு குறுகிய காலத்துக்கு அப்புறம் அவளை சந்திக்கிறதுக்கு அப்புறமா ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமைந்தது. அப்போ பார்த்தேன், அடையாளமே தெரில. அவர்கள் ஓடி வந்து என் கையை பிடித்து கொண்டார்கள், என் பாதம் பணிந்தார்கள். சாமி, நீங்கள் சொன்ன ஒரு பிராயச்சித்தம் சொல்றதை விட எங்கள் வாழ்வையே திசை திருப்பி விட்டதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி என் குடும்பத்தை ஒரு பெண் தீக்குளித்து மரணம் அடைந்து விட்டார். அந்த வழியில் நிறைய சாபபாவங்கள் எங்கள் குடும்பத்தை தொடர்ந்து வந்தது. யாருமே சொல்லலை சுவாமி, நீங்கள் சோழி பிரசனத்தை சொன்ன முடியும்போது எங்களால் முடிந்தது அந்த திராட்சை பழம் தான் கிடைக்கிது எங்கிட்ட பொருளாதாரம். அதை வைத்து தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசையும் வழிபட்டோம். குறிப்பாக அந்த ஆடி அமாவாசை எங்கள் மீதி இருந்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் குறைந்தது. இழந்ததை திரும்ப பெற்றோம். நல்ல ஒரு மழலை செல்வது பாரு, அந்த பையன் 3 வயசு ஆகுது என்று கூறினார். பார்த்தீர்களா? இதைத்தான் நான் சொல்ல போறேன் விருச்சிக ராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் கவலையே படாது. இதை மட்டும் தான் அந்த இப்போ இந்த சொல்ல போனேன். இந்த சூரிய பெயர்ச்சியில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனின் முழு அருளை நீங்கள் பெற்றுவிட்டாலே போதும். ஒரு எளிமை. ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வரக்கூடிய இந்த அமாவாசை நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இல்லைங்க. வாழுகிற காலத்தில் நம்ம புரிஞ்சிக்கல. வாழ்ந்து மறைந்த பிறகு நம் நலனை அவங்க நிச்சயமா நினைப்பாங்க. நம்முடைய வம்சம் கலங்கி நிற்கின்றதே என்று அவர்கள் நமக்காக இறைவனோடு போராடுவார்கள். சனி பகவான் வந்து யாருக்கும் ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் கூட அசைத்து பார்க்க முடியாது. ஆனால் பித்துக்களுடைய வேண்டுதலுக்கு அவர் செவிசாய்ப்பார். இந்த ஆடி அமாவாசை ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி வருது. அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இந்த ஆடி அமாவாசை சிரத்தையாக செய்வீர்களானால் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இழந்ததை திரும்ப பெறுவதோடு ரணம் ருணம் என்று சொல்லக்கூட கடன் நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் அமையும். கடந்த காலத்தில் என்ன இழந்தாலும் சரி, எதிர்காலத்தில் எந்த பயம் இருந்தாலும் சரி, வாழுங்காலத்தில் இந்த நிகழ்காலத்தில் நீங்கள் செய்கின்ற இந்த இது பித்ருக்களுக்கு நீங்கள் செய்வது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். செய்துதான் பாருங்கள். இதுவே இதை பார்க்கின்ற கேட்கின்ற இதுவே உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இறையருளாக கூட இருக்கலாம் அல்லவா?